அடக்குமுறைகளை விரித்து எங்களை அடக்கிவிட நினைக்கிறது ஒரு கூட்டம். ஆனாலும் அடக்கப்படுகிற ஒரு சமுதாயம் எழுந்துவிட துடிக்கிறது இக்காலம்.
முதியோர்
கிழடுகளுக்கு இங்கு கிண்டல் தான் இருக்கிறது.
அடியார்கள்
பாவம், தோற்று போனவர்கள் என்ற தோல்வியிலே உங்களுக்கு வீதிகள் தோரணம் கட்ட போகிறது. ஆமாம், நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்கின்ற இந்த விடயத்தினை இதயங்கள் பல சொல்ல போகிறது.
உங்களது
கோபம் உங்களுக்கு கொப்பளிக்கிறது.
போக துடிக்கிறது.
கொண்ட கொள்கை இன்றி சந்தி சிரிக்கிறது. அத்தனையும் விற்று அவமானப்பட்டு மீளவு மேனையா பாராளுமன்றம் போக துடிக்கிறீர்கள். மிரட்டல்கள் ஊடாக மிரட்டி பார்க்கிறது ஒரு கூட்டம். ஆனாலும் மிடுக்கோடு எழுந்து நடக்கிறது இங்கொரு கூட்டம். எத்தகைய இடர் வந்தாலும் அது கடந்து பயணிக்க வேண்டும் என்கின்ற ஓர்மத்தோடு ஓடுகிறது அந்த கூட்டம். ஆக சேவல் காலையிலே கூவுகிறது செய்கூலி ஏதும் இல்லாமல். ஆனால் செய்கூலி வாங்கி இங்கு ஒரு சேவல் கூவுகிறது. அது எதற்காக? கணக்கு போட்டு பிரித்து கூட்டி பாருங்கள், உங்களுக்கு அது புரிந்திருக்கும். அவதூறுகளை பரப்பி அவமானமாக்கி அதனூடாக வெல்லத் துடிக்கிறது ஒரு கூட்டம். ஆனாலும் வென்றுவிட போகிறான் என்கின்ற பயத்திலே பதறிக்கொண்டு இருக்கிறது ஒரு கூட்டம். எத்தகைய இடர் வந்தாலும் எங்களது இலக்கு நோக்கி நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்போம். அடக்குமுறைகள் அத்தனை விரித்தாலும் அது கண்டு நாங்கள் அஞ்சாது ஓடுவோம்.
இருக்கிறது ஒரு கூட்டம்.
ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கான இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இறப்போம்.
வருங்காலம் பல செய்திகள் சொல்லும்.
அடக்குமுறைகள் அத்தனை விரித்தாலும் அது
அந்த செய்திக்குள்ளாக எமக்கு ஒரு செய்தி வரும்.
ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கான இலக்கு நோக்கி ஓடிக்கொண்டே
விடுதலை என்ற கனவு தாங்கி வெளிதிறந்து பயணிக்கின்ற உறவுகள் முன்னாலே நீங்கள் அவமானப்படப்போவதும் நிர்வாணமாக போவது நீங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
செய்தி செய்தி கனவு தாங்கி முன்னாலே நீங்கள்
தொலைபேசி வாயிலாக தொல்லை தருகின்ற விளையாடலை நிறுத்தி மக்களுக்கான சேவைகளை செய்து விடுதல் நன்றாம்.
தொலை
அல்லும் பகலும் அலைபேசியூடாக அழைத்து அழைத்து எங்களுக்கு தொல்லை தருவதை நிறுத்தி தொண்டு எதுவோ அதை செய்துவிட்டால் உங்களுக்கு தொல்லை இல்லையே.
விளையாடலை அழைத்து அழைத்து எங்களுக்கு
அன்று முதல் இன்று வரை அப்படி என்ன உங்களுக்கு அபிஷேக ஆராதனை வேண்டி இருக்கிறது என்குதானே கேள்வி எழுகிறது. ஆலயத்தை பூட்டி வித்து ஆலயத்தை பூட்டி வைத்து உண்டியலை முன்வித்து ஊரெல்லாம் ஏறி எங்கள் தொண்டு செய்ய வந்திருக்கிறோம் என கூவுகின்ற தொண்டர்களே, நீங்கள் அடுப்படிதான் உங்களுக்கு அப்படியே இருக்கிறது.
முதல் இன்று வரை இருக்கிறது என்று கூட்டி
அங்கே போய் காத்திருங்கள்.
செய்ய வந்திருக்கிறோம் என கூவுகின்ற அடுப்படிதான்
உண்டு உண்டு உறங்கி ஊதி பெருத்து தொந்தி வளர்த்து தொப்பை வளர்த்து சந்தியிலே நின்று என்ன சாக்கடை அரசியல் புரிகின்றார்.
உண்டு உறங்கி
அது வேண்டாம் என்றுதானே எங்கள் வேங்கை புலிகள் இப்பொழுது வெற்றியுடன் வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
என்ன சாக்கடை அரசியல் புரிகின்றார்.
அரை குறை வார்த்தைகளை இங்கே அவமானப்பட்டு வீசாதீர்கள்.
அது வேண்டாம் என்றுதானே இருக்கிறார்கள்.
ஒரு முறை உங்களுக்கு மீளவும் உறக்கச் சொல்லுகிறோம், வெல்ல போவது நாங்கள் தான்.
பார்க்காதீர்கள்.
விரட்டி பார்க்கிறாய் பார்த்துக்கொள், அடக்கி பார்க்கிறாய் அடக்கிக்கொள், எது வேண்டாலும் செய்து கொள். ஆனால் முடிவு இரண்டு நாளில் உனக்கு முன்னே வர போகிறது. அப்பொழுதுதான் உங்கள் அருணா கொடியும் அறுந்து விழ போகிறது.
முடிவு
காப்பாற்ற யாருமின்றி உங்கள் கண்கள் கண்ணீர் கொட்ட போகிறது.
அப்பொழுதுதான் உங்கள்
தேற்றுவாரின்றி உங்கள் தேகங்கள் நனைய போகிறது. ஆற்றுப்படுத்த இன்று கொஞ்சம் ஆற்றங்கரையிலே குந்திவிட. வெப்பத்திலே உந்தன் மேனி வெம்பி தவிக்கிறது புரிகிறது.
ஆற்று
இல்லை இல்லை, வெப்பத்திலே உங்கள் மேனி இப்பொழுது வெம்பி வெம்பி குளிக்கிறது தெரிகிறது.
வெப்பத்திலே தவிக்கிறது புரிகிறது.
வியர்வை கொட்டி விளையாட நினைக்கின்ற மக்கள் முன்னால் இந்த மாமன்றுகள் மாமன்றம் ஏறாது.
இல்லை, வெப்பத்திலே உங்கள் வெம்பி வெம்புகிறது.
பதினைந்து வருட கால அரசியலுக்குள்ளே அவமானப்பட்டு போனது நீங்கள் என்பதை புரியாத வரைக்கும் இந்த புதிர்கள் தொடரத்தான் செய்யும்.
பதினைந்து வருட கால
எழுதி வைத்த வெற்றியை எடுத்து படிக்க வருகிறார்கள்.
என்பதை புரியாத
அரண்மனையில் ஏறி அங்கே ஆலய முன்றலிலே உங்களுக்கு மணியடிக்க வருகிறார்கள். பொங்கல் பொங்கவும் பிரசாதம் வழங்கவும் திருநூறு பட்டை வைக்கவும் பட்டாசு கொளுத்தவும் படையணிகள் காத்திருக்கிறன.
பொங்கல்
ஒப்பாரி வைத்து அழுகின்ற உங்கள் ஓலைச்சத்தம் எங்கள் காதுகளில் அப்பப்பொழுது கண்முன்னே வந்து விழுகிறது. காணும் தாப்பாடு போட்டுவிட்டு தாளை உறங்கி விடுங்கள்.
இருக்கிற உங்கள் ஓலைச்சத்தம் எங்கள் காது
எத்தனை காலம்தான் இந்த பதவியில இருக்க ஆசைப்படுகிறீர்கள்?
சாப்பாடு உறங்கி விடுங்கள்.
பேரனுக்கு பேரன், பேரனுக்கு பேரன் பிறந்த பின்னுமா இந்த பதவியை விட்டு போக அடம் பிடிக்கிறீர்கள்? அப்படி என்ன அந்த பதவியில் உங்களுக்கு ஆசை? விட்டு தொலையுங்கள் வீணர் கூட்டமே.
இந்த பதவி
நீசர்கள் நீங்கள் என்றான பின் எங்களை காக்க இங்கு எவருமில்லை. ஆதலால் நாங்கள் புதுப்படை அமைத்து புது பரணி பாட வருகிறோம். ஓடிவிடுங்கள்.
பின் எங்கள்
நாளைய சந்ததி நலமுடன் வாழ வேண்டுமாக இருந்தால் இன்றைய கிழடுகள் இன்றைய விடைபெற்றுக் கொள்ளுங்கள்.
வருகிறோம்.
சுடுகாடு தயாராக இருக்கிறது, அங்கே போய் படுத்து விடுங்கள்.
நலமுடன் வாழ இன்றைய கிழடுகள் இன்றைய விடைபெற்றுக்
யார் வேண்டாம் என்றார்? பெட்டி பெட்டியாக குட்டி குட்டியாக சொத்து சொத்தாக சேர்த்து வைத்து என்ன கண்டேன்?
யார் வேண்டாம் என்றார்.
முதியோர் மடங்களுக்கு இங்கு முன்னுரிமை இல்லை.
குட்டியாக
அடியார்கள் இங்கு உங்களுக்கு அபிஷேகம் நடத்த வரமாட்டார்.
சேர்த்து வைத்து முதியோர்
கிழடுகளுக்கு இங்கு கிண்டல் தான் இருக்கிறது.
அடியார்
பாவம், நொண்டி நடக்கின்ற வயலிலேயும் பொள்ளு பிடித்து வைக்கின்ற பொள்ளு பிடித்து நடபயிலும் பொக்கவாய் வயதிலும் தள்ளாடி தள்ளாடி அங்கு பாராளுமன்ற போக துடிக்கிறது ஏன் இந்த வயசு?
மாட்டார். பிடித்த நடவையிலும் பொக்கவாய் வயதிலும் தள்ளாடி
கோபம் உங்களுக்கு கொப்பளிக்கிறது.
போக துடிக்கிறது.
கொண்ட கொள்கை இன்று சந்தி சிரிக்கிறது. அத்தனையும் விற்று அவமானப்பட்டு மீளவு மேனையா பாராளுமன்றம் போக துடிக்கிறீர்கள். வெள்ளை வேட்டியை கட்டி கலட்டி வேலியிலே போட்டுவிட்டு உட்கார்ந்து கொள்ளுங்கள்.
விட்டு மீளவும் மேனையா
உரிமானமாகுங்கள்.
நாளை உங்களுக்கு நன்றாகவே இருக்க போகிறது. நாட்காட்டி உங்களது தேதியை குறிக்க போகிறது. தோற்று போனவர்கள் என்ற தோல்வியிலே உங்களுக்கு வீதிகள் தோரணம் கட்ட போகிறது. ஆமாம், நீங்கள் இறந்து விட்டீர்கள் என்கின்ற இந்த விடயத்தினை இதயங்கள் பல சொல்ல போகிறது.
உங்களது
அதற்காக என் அண்ணாவும் தங்கையும் தம்ப தங்கச்சியும் இப்பொழுதே வீதியிலே விரைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களது விரல்களை ஓட்டு போடுவதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பதினான்காம் தேதி ஊசி எடுத்து உங்களுக்கு ஊசி போட வருகிறார்கள். ஆம், நோய் பிடித்த தாத்தாக்களும் நோய் பிடித்த கிழவிகளும் எங்களுக்கு வேண்டாம். ஆமாம், நான் சொல்லுவது அரசியல்வாதிகள். அத்துடனே அது அதுக்குள்ளாக சுருக்கி விடுங்கள்.
ஆம், நோ
இந்த கிழவிகளும் வேண்டாம், இந்த கிழவன்களும் வேண்டாம். ஆமாம், அரசியல் கிழவிகளும் வேண்டாம், கிழவன்களும் வேண்டாம். சென்று விட்டு வாருங்கள்.
அதற்குள்ளாக சுருக்கி
வயசான பாட்டிக்கு சோறு இல்லாமல் துடிக்கின்ற பொழுது வந்து பார்க்க மறந்த கிழவரும் கிழவியும் இன்று மீளவும் பாராளுமன்றம் போவதற்கு சாரி கட்டி மேக்கப்பு போட்டு வருவதுதான் வேடிக்கை.
வயசான இல்லாமல் துடிக்கின்ற போது
காணும், சென்று வாருங்கள். ஒன்று மட்டும் சொல்கிறோம், மீளவும் ஒரு முறை மிரட்ட வந்தால் நீங்கள் உருட்டப்படுவீர்கள். இந்த மாமன்றிலே உங்களது பெயர்கள் உச்சரிக்கப்படும்.
ஒன்று மட்டும்
தெரிந்து கொண்டு வாழையாட்ட பழகுங்கள்.
முறை மிரட்ட வந்தால்
இத்தனை காலமும் இடர்பட்டு இன்னல் பட்டு இதயங்கள் துடித்த பொழுது ஓடி வந்து ஒப்பாரி வைப்பதற்கும் ஒத்தனம் தருவதற்கும் யாரும் இல்லாமல் தவித்த பொழுது இன்று மட்டும் எப்படி ஏறி வருகிறார்? அர்ச்சுனாவுக்கு அத்தனை பயம், அவன் மீது இத்தனை அவதூறா, ஒத்தை மனிதன் மீது ஏன் இத்தனை கூட்டணியும் ஒன்றாக வந்து கொக்கரிக்கிறது?
துடித்த பொழுது ஓடி ஒத்தனம்
நீங்கள் தானே வெற்றியின் நாயகர்கள். புரியவில்லை எனக்கு.
அவன் மீது
ஒற்றை மனிதன், அவனுக்கு ஏனையா இத்தனை பயம் உங்களுக்கு?
இத்தனையும் ஒன்றாக வந்து கொக்கரிக்கிறது.
நீங்கள் தானே தொண்டு தொண்டாக பரம்பரை பரம்பரையாக கட்சி அமைத்து காலனித்துவ ஆட்சி போல் நடக்கிறீர்கள். ஏன் உங்களுக்கு இத்தனை பயம்?
நீங்கள் தானே தொண்டு
அவனை சிறையில் அடைக்க துடிக்கிறது ஒரு கூட்டம், அவனை சிரிக்க வைக்கிறது ஒரு கூட்டம், சிலந்தி வலை பின்னுகிறது ஒரு கூட்டம்.
கால
எந்த வலை பின்னியும் எங்களது மனதில் அவன் இறப்பான். அவன் தவறு செய்தால் மந்தில் ஏறி வந்து மன்னிப்பை கேட்பான். அவனை நாங்கள் மன்னிக்க தயாராகவே இருக்கிறோம். இதுதான் எங்களது உறவு, இதுதான் காதல்.
தவறு வந்து மன்னிப்பு
இது தானாக சேர்ந்த கூட்டம் ஒருதலை காதல்.
தயாராக
அதனால் தான் அவன் மீது அத்தனை பாசம் இருக்கிறது. அவன் தப்பு செய்கிறான், ஆமாம், சொல்லு சொற்களை அவ்வப்போது அங்கங்கே வீசி எறியத்தான் செய்கிறான், அது தவறுதான். அதற்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு அவன் மன்றாடி விட்டு போய்விடுகிறான். அதோடு நாங்களும் மறந்துவிட்டு கடந்து போகிறோம். ஏன்? ஓடிக்கொண்டிருக்கின்ற அருவியிலே குப்பையும் கூலங்களும் வரத்தான் செய்யும். அதுபோலத்தான் நாங்கள் அதை பார்த்துக் கொள்கிறோம்.
விட்டு கடந்து போகிறோம். ஏன்
எச்சரிக்கை உங்களுக்கு எதிர்வரும் மறுதினம் உங்களுக்கு வருகிறது. நாளை மறுதினம் நல்ல நாளாக உங்களுக்கு நாட்காட்டி காட்டப் போகிறது. சுடலை உங்களுக்கு தயாராக இருக்கிறது. அங்கே சென்று படுத்து விடுங்கள். ஏன் அமைதியாக உறங்கிய உறங்கு உறங்கப் போகும் காலம் உங்களுக்கு வந்துவிட்டது.
உங்களுக்கு
ஆகவே எழுதி வைத்த சொத்துக்களை எங்களது பெயரில் எழுதி வைத்துவிட்டு நன்றி வணக்கம் சொல்லிவிட்டு விடைபெற்றுக் கொள்ளுங்கள். நீ வாழ்ந்த நீ இறந்த போதும் வாழ்கிறாய் என நாங்கள் வாய்ப்பாடு பாடமாக்கி அப்படியே சொல்லிவிடுகிறோம். சுத்தும் மாத்தும் வேண்டாம், சுப்பையாவும் வேண்டாம், அக்கம் பக்கத்து அக்காட்சியும் வேண்டாம், எக்கட்சியும் எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு இப்பொழுது சுயேட்சை கட்சி ஒன்றே போதும்.
வேண்டாம்.
அதற்குள்ளாகவே நாங்கள் நிற்கிறோம். பக்கத்து வீட்டு கோழி எடுத்து கோழி புக்க போட வருகின்ற எங்கட கோவிந்த ராசாவும் கிளிநொச்சியிலே கிளிநொச்சியிலே கிளித்தட்டு விளையாடுகின்ற எங்கட கிளிப்புள்ள ஐயாவும் சாராய கடை திறந்து சம்பந்திகள் ஆகிவிட்ட எங்களது சம்பந்தரம் பிள்ளையானும் கருணாவும் இனி எங்களுக்கு வேண்டாம்.
இப்பொழுது சுயோ அதற்குள்ளாகவே நாங்கள் பக்கத்து எங்கள் ஐயாவும்.
நாங்கள் புதிய படையணி அமைத்து புதிய சரிதம் போட வருகிறோம். எடடா தம்பி ஊசி போடடா அவனுக்கு, நாளை மறுதினம் போடு தம்பி நீ ஓட்டு, நாட்டையாள நாங்கள் வருவோம். இதுதான் எங்கள் முழக்கம். ஊசி எங்களது இலக்கு, வெல்ல வைக்க வேண்டாம் போடு நீ தம்பி ஓட்டு. இதுதான் எங்கள் முழக்கம், வெற்றி முரசு. நன்றி வணக்கம் உறவுகளை. மீண்டும் ஒரு இனிய பொழுது உங்களை சந்திப்பதில் மனித மனுஷன்.